கஷ்டங்களை போக்கி செல்வங்களை அள்ளி தரும் சனி மகா பிரதோஷ மகிமைகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டுவருக்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. பிரதோஷ தினங்களிலே சனி பிரதோஷம் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. பாற்கடலில் தோன்றிய ஆலகால விஷத்தை சிவபெருமான் ஏற்றுக்கொண்டதும் அதற்கு பின்பு ஆனந்த தாண்டவம் ஆடியதும் ஒரு சனிக்கிழமை திரையோதசி தினமாகும். அதனால தான் நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையே ஆனந்த நடனம் ஆடி தேவர்களுக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்து அருள் செய்த காலம்தான் பிரதோஷ காலம். சனிக்கிழமைகளில்தான் ஆலகால விஷத்தை உண்டு கண்டத்தில் நிறுத்தி நீலகண்டன் ஆகி தேவர்களையும் உலக உயிர்களையும் சிவபெருமான் காத்த தினம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால தான் சனி பிரதோஷம் சனி மகா பிரதோஷமும் என அழைக்கவும் படுது. அதனால சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷத்திற்கு மகா பிரதோஷம்னு பேரும் உண்டுங்க. இன்றைய தினம் சனி மகா பிரதோஷ தினம். இந்த சனி பிரதோஷ நாளில் அனைத்து தெய்வங்களும் சிவ சன்னதியில் சிவபெருமானை வழிபட அங்கே இருப்பாங்க அப்படின்னு நம்பப்படுது. அந்த நாளில் தான் நாம் சிவ ஆலயங்களுக்கு சென்று வைக்கும் கோரிக்கைகள் அந்த தெய்வங்கள் உடனே ஆசிர்வதிக்கும் என்பதும் ஐதீகம். சனி பிரதோஷ நாளன்று வழிபாடு செய்தால் ஒரு ஆண்டு முழுவதும் பிரதோஷ வழிபாடு செய்த பலன் நமக்கு கிடைக்கும். வலம் இருந்து இடவலமாக மேற்கொள்ளப்படும் பிரதோஷ முறையே பிரதோஷ பிரதட்சணம் என்று சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களிலிருந்து விடுபட, வீட்டில் சுபட்சம் உண்டாக, முன்ஜென்ம பாவங்களிலிருந்து விடுபட சனி பிரதோஷ நாளில் விரதமிருந்து சிவ ஆலயம் சென்று நெய் விளக்கேற்றி நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் வில்வ மாலை சாத்தி வழிபாடு செய்துவிட்டு அன்றைய தினம் உப்பு, காரம், புளிப்பு இல்லாத உணவை கொண்டு விரதத்தை முடித்தால் சகல நன்மைகளும் வந்து சேரும் என்பது ஐதீகம். இந்த பிரதோஷ காலங்களில் எம்பெருமானை தரிசிப்பதால் சகல பாவங்களும் விலகி புண்ணியம் சேரும், சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும் என்பதும் சொல்லப்படுது. இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் உண்டாகும். இன்றைய தினத்தில் செய்யப்படும் எந்த தானமும் தர்மமும் அளவற்ற பலனை கொடுக்கும் என்பதும் சொல்லப்படுது. பிறப்புக்கே இல்லாத முக்தியை கொடுக்கும் என்றெல்லாம் புராணங்களும் சொல்லுதுங்க. சனி பிரதோஷ நேரத்தில் எல்லா தேவர்களும் ஈசனின் நாட்டியத்தை காண ஆலயங்களுக்கு வருவார்களாம். மற்ற எல்லா சந்நிதிகளும் மூடப்பட்டு இருக்கும். பிரதோஷ நேரத்தில் மற்ற ஆலயங்களுக்கு செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நந்தியம் பெருமானின் கொம்புகளுக்கு இடையே சிவன் ஆடும் நேரமே பிரதோஷம் என்பதால் அன்று நந்தியின் கொம்புகளுக்கு இடையே சிவபெருமானை தரிசிப்பது சிறப்பு தருங்க. பிரதோஷ நேரத்தில் நமசிவாய மந்திரம் ஜபித்தால் நமது முன்னோர்கள் 7 தலைமுறைகள் செய்த பஞ்சம பாதகங்கள் யாவும் அழிந்து போகும் என்பது சொல்லப்படுது. இந்த பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு நம்ம அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க.
பால், நெய், தேன், சந்தனம், தயிர், நல்லெண்ணெய் போன்றவற்றை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். ஒவ்வொரு பொருளுக்கும் நம் குறை தீர்க்கும் சக்தி உண்டுங்க. சிவபெருமானுக்கும் தயிர் அபிஷேகம் செய்தால் குழந்தை பேரு கிட்டும், சந்தன அபிஷேகம் செய்தால் அதிர்ஷ்டமும் ஆரோக்கியமும் பெருகும் என்பது சொல்லப்படுது. கடன் தொல்லைகள் தீர வேண்டுமானால் அரிசி மாவு அபிஷேகம் செய்ய வேண்டும். ஆரோக்கியம் காக்க பால் அபிஷேகம் செய்ய வேண்டும். வேலைவாய்ப்பு அமைய வேண்டுமா? சிவனுக்கு விபூதி அபிஷேகம் செய்யலாம். சர்க்கரை அபிஷேகம் செய்தால் கண்களுக்கு தெரியாத எதிரிகளை அழிக்கும் தன்மை கிடைக்கும். குடும்ப நலன் காக்க இளநீரால் அபிஷேகம் செய்ய வேண்டும். மரண பயம் நீக்க எலுமிச்சை சாரால் அபிஷேகம் செய்யலாம். சகல ஐஸ்வர்யம் கிடைக்க பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யலாம். இந்த பிறவில் முக்தி கிட்ட நெய் அபிஷேகம் செய்யலாம். ஓம் நம சிவாய என்ற 5 எழுத்து மந்திரத்தை கூறி வழிபட சனிக்கிழமை பிரதோஷம், ஏழரை சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி என அனைத்தும் சனி தோஷங்களையும் போக்கி வாழ்க்கையை நிம்மதியாக ஆயுள், ஆரோக்கியம், அளவில்லா செல்வம் என அனைத்தையும் தந்து சிறப்புற்று வாழ வைக்கும் சனி பிரதோஷ நாளில் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபட்டு பேரருள் பெறுவோம். ஓம் நம சிவாய. ஆன்மீக அன்பர்களே, இன்றைய நாள் சனி பிரதோஷ நாள். இன்றைய நாள் தவற விட்டுறாதீங்க. எம்பெருமான உள்ளார்ந்த மனசார நினைத்து அவருக்கான நீங்கள் எந்த ஒரு அபிஷேகம் பண்ணலைனாலும், கோவிலுக்கு போக முடியலனாலும், வீட்டில் பிரதோஷ நேரம் 4:30லேருந்து 5:30க்குள்ள ஈவினிங் டைமில் எம்பெருமான மனசார நினைத்து நீங்கள் உள்ளார்ந்து ஒரு 5 நிமிஷம் அமைதியாக அவரை நினச்சி தியானம் பண்ணுங்க. அதுக்கான பலன் நிச்சயம் சிவபெருமான் வழங்குவார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி.